அன்புடையீர் வணக்கம். நான் நத்தம் Nammapattu Manickam. பொதுவாக உறவுகள் சிறு வயதில் வளரும்போது எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் வளர்கிறோம். அதனால் சில நிறை குறைகள் எதுவும் பெருசாக தெரியாது. ஆனால் எப்படி இருந்தாலும் சில குறைகள்னு வந்துவிடும். இது ஒவ்வொருத்தருக்குமான பொதுவான நடைமுறை தான். இப்போ அதை வெளிப்படுத்துகிற விதம் வெவ்வேறாக இருக்கும். இப்போ அதை அடியேன் ஒரு சொந்தமாக அதை ஒரு பாடலாக எழுதி நான் பாடுகிறேன். எனக்கு வயசு 47. இப்போ இப்படி ஒரு அனுபவம், வேறு ஒன்றும் இல்லை. என்னதான் உண்மையாக இருந்துட்டாலும் எவ்வளவு உழைத்து கொடுத்துட்டாலும் மனம் எப்படியும் காயப்படும் உறவுகளால். அதை அப்படியே விவரிக்கிறேன் என் வார்த்தைகளால். அதை அப்படியே விவரிக்கிறேன் என்னுடைய வார்த்தைகளால். நல்லதை நினைத்து உள்ளதை சொன்னேன், உறவுகள் ஏற்கவில்லை. உண்மைக்கு மாறா பொய்களை பேசும் பழக்கம் எனக்கும் இல்லை. வரும் முன் காப்போம் என்பதை உணர்ந்தே உதிர்த்தேன் வார்த்தைகளை. எதும் வந்த பின் வாழ்வில் நொந்தென்ன லாபம், இது ஏன் புரியவில்லை, யாரும் புரிந்துக்க முன் வரலை. நல்லதை நினைத்து உள்ளதை சொன்னேன், உறவுகள் ஏற்கவில்லை. உண்மைக்கு மாறா பொய்களை பேசும் பழக்கம் எனக்கும் இல்லை. பிறந்ததன் கடமை ஆற்றிடும் நோக்கில் உழைத்தேன் குடும்பத்துக்கு. என் உணர்வையும் உழைப்பையும் அலட்சியப்படுத்த உள்ளானேன் குழப்பத்துக்கு. பிறந்ததன் கடமை ஆற்றிடும் நோக்கில் உழைத்தேன் குடும்பத்துக்கு. என் உணர்வையும் உழைப்பையும் அலட்சியப்படுத்த உள்ளானேன் குழப்பத்துக்கு. சிறிதள வேணும் சுயநலம் வேணும் இம்மண்ணில் வாழ்வதற்கு. சிறிதள வேணும் சுயநலம் வேணும் இம்மண்ணில் வாழ்வதற்கு. நான் சிந்திய கண்ணீர் உணர்த்தியது இப்போ இது நல்ல பாடம் எனக்கு. நான் சிந்திய கண்ணீர் உணர்த்தியது இப்போ இது நல்ல பாடம் எனக்கு.
நல்லதை நினைத்து உள்ளதை சொன்னேன், உறவுகள் ஏற்கவில்லை. உண்மைக்கு மாறா பொய்களை பேசும் பழக்கம் எனக்கும் இல்லை. வருமுன் காப்போம் என்பதை உணர்ந்தேன், உதிர்த்தேன் வார்த்தைகளை. எதும் வந்த பின் வாழ்வில் நொந்தென்ன லாபம், இது ஏன் புரியவில்லை, யாரும் புரிந்துக்க முன் வரலை. திரைகடல் ஓடியம் திரவியம் தேட வளைகுடா சென்று வந்தே. குடும்ப வறுமையை போக்க வாலிபம் துளைப்பதும் பெருமையை என்றிருந்தேன். திரைகடல் ஓடியம் திரவியம் தேட வளைகுடா சென்று வந்தே. குடும்ப வறுமையை போக்க வாலிபம் துளைப்பதும் பெருமையை என்றிருந்தேன். அவரவர் தேவைகள் நிறைவேறி போக அடையாளம் கண்டு கொண்டேன். அவரவர் தேவைகள் நிறைவேறி போனதும் அடையாளம் கண்டு கொண்டே. அட தன் போல யாரும் இனி தடுமாற வேண்டான்னு தயகூந்து வேண்டுகின்றே. நாட்டில் தன் போல யாரும் இனி தடுமாற வேண்டான்னு தயகூந்து வேண்டுகின்றேன். நல்லதை நினைத்து உள்ளதை சொன்னேன், உறவுகள் ஏற்கவில்லை. உண்மைக்கு மாறா பொய்களை பேசும் பழக்கம் எனக்கும் இல்லை. வருமுன் காப்போம் என்பதை உணர்ந்தே உதிர்த்தேன் வார்த்தைகளை. எதும் வந்த பின் வாழ்வில் நொந்தென்ன லாபம், இது ஏன் புரியவில்லை, யாரும் புரிந்துக்க முன் வரலை. நல்லதை நினைத்து உள்ளதை சொன்னேன், உறவுகள் ஏற்கவில்லை. நன்றி, வணக்கம். நான் அத்தான் Nammapattu Manickam.